வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் மாந்தி என்ற கிரகம் ஒருவருக்கு ஜாதகத்தில் எப்படிப்பட்ட தொல்லைகளை தரும். இந்த மாந்தி என்பது சனியினுடைய உபகிரகம். இந்த சனி கோளை சுற்றி சுற்றி இருக்கின்ற ஒரு நீள் வட்டம், அந்த வட்டம்தான் இந்த மாந்தி. ஆக சனிக்கு மட்டுமே இந்த விசேஷமான ஒரு வட்டம் இருப்பதால் சனிக்குரிய கிரகமான மாந்தியும் இணைத்தே கேரளாவில் பல்வேறு விஷயங்களுக்கு கணிப்பதற்கு முதலில் மாந்தியை தான் வைத்து கணிப்பார்கள். தமிழ்நாட்டில் இந்த வழக்கம் இல்லை என்றாலும் சில விஷயங்களில் நமக்கு கெடு பலன்கள் நடக்கின்ற பொழுது மாந்தி எங்கே உதயமாகியிருக்கின்றது அப்படின்னு பார்த்தால் அவர்களுடைய ஜாதகத்தில் என்ன பிரச்சனைகள் வந்திருக்கும் அப்படிங்கிறத நன்றாக தெரிந்து கொள்ள முடியும். முதலில் பார்க்க இருப்பது, இப்போ ஒரு கிரகத்தோட மாந்தி இருந்தால் என்ன பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சூரியனுடன் மாந்தி சேர்ந்து ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னாலே இந்த தந்தைக்கு ஏதாவது கண்டம் வந்திருக்கும். இந்த பிள்ளை பிறந்திருக்கின்ற நேரத்தில் அவருடைய அப்பாவுக்கு ஏதாவது ஒரு கண்டம் கண்டிப்பாக வந்திருக்கும். அதுக்கப்புறம் இந்த தந்தையுடைய வளர்ச்சி வந்து சிறிது சிறிதாக பாதிக்கப்படும். இந்த பிள்ளை வளர வளர தந்தையினுடைய வளர்ச்சி, அவருடைய முன்னேற்றம் முடங்கி போயிருக்கும். சூரியனுடன் மாந்தி சேர்ந்தால் தந்தைக்கு மட்டும்தான் பாதிப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அந்த ஜாதகருக்கும் மனநிலையில் ஒரு பாதிப்பு, குழப்பம் ஏற்படும். ஒரு தெளிவில்லாதவர்களாக இருப்பார்கள். எப்போவுமே ஏதோ ஒரு பாதிப்படைஞ்ச மாதிரி யோசனையிலே இருப்பாங்க. அவங்களால ஒரு முடிவுகளை திறன்பட எடுக்க முடியாது. அடிக்கடி விபத்து போன்ற பிரச்சனைகளும் ஏற்படும். சனியுடன் மாந்தி சேர்ந்து இருந்தால் அந்த ஜாதகர் கொஞ்சம் ரொம்ப சோம்பேறித்தனமாகவே இருப்பார். எந்த விஷயத்தையும் வேலை செய்யறதுக்கு ரொம்ப யோசிப்பார். செய்யலாமா வேண்டாமா இந்த முடிவு எடுக்கிறதுக்குள்ளேயே அந்த விஷயத்தை வேற யாராவது முடிச்சு வச்சிருவாங்க. இவர் ரொம்ப சோம்பேறித்தனம் அதிகமாக குடிக்கொண்டிருக்கும் சனியுடன் மாந்தி சேர்ந்து இருப்பவர்களுக்கு. இவர்களை கொஞ்சம் அருகில் இருக்கின்றவர்கள் தன்னம்பிக்கையை ஊட்டிக்கொண்டே வர வேண்டும். ஏனென்றால் தற்கொலை போன்ற எண்ணமும் இவர்களுக்கு விபரீதமான எண்ணங்களும் அடிக்கடி இவர்களுக்கு வந்து போகும். எல்லாரும் திட்டுவாங்க இல்லையா, ஏன் இப்படி சோம்பேறியா இருக்கேன்னு திட்டும்போது ஏன்டா வாழ்கிறோம், நம்ம நம்ம சரியாக தானே இருக்கோம்னு இவங்களுக்குள்ளேயே ஏதாவது ஒரு விஷயங்கள் தோன்றி ஏன் இருக்கணும், இருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் அடிக்கடி சனியுடன் மாந்தி சேர்ந்து இருப்பவர்களுக்கு தோன்றிக்கொண்டே இருக்கும்.
சாயா கிரகமான ராகுவுடன் மாந்தி சேர்ந்து இருந்தால் ஜாதகருக்கு தற்கொலை எண்ணம் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த விஷம் குடித்து இறந்து போகின்றவர்களுக்கு இந்த ராகுவுடன் மாந்தி சேர்ந்து இருக்கலாம். இது அதிகப்படியான ஒரு தோஷத்தை காட்டக்கூடிய அமைப்பு. மாந்தியினுடைய வீரியம் ராகு அல்லது கேதுவுடன் சேரும்போது மிக அதிகமாகும். அதனால் இவர்களுக்கு அதிகப்படியான பாதுகாப்பு குடும்பத்தாரால் கொடுக்கப்பட வேண்டும். குருவுடன் சேர்ந்து மாந்தி இருக்கின்ற ஜாதகருக்கு கெட்ட சகவாசம், கெட்ட நடத்தை இந்த போன்ற பிரச்சனைகள் இருக்கும். வீட்டில் இருக்கவங்க சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, அடங்கி நடக்க மாட்டாங்க, தான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். யாருக்கெல்லாம்னா அந்த குருவுடன் மாந்தி சேர்ந்து இருப்பவர்களுக்கு. சில பேர் நினச்சிப்பாங்க, குருவோட மாந்தி சேர்ந்துட்டாரு, அப்போ குருவோட பார்வை பட்டாலே அவர்களுக்கு எல்லா தோஷங்களும் விலகிவிடும், அவர் ரொம்ப சரியா இருப்பாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப தவறு. குருவின் பார்வை ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை தான் பார்க்கும். குரு தான் நின்ற இடத்தை பார்க்க மாட்டார், அமர்ந்திருப்பார். அவருடன் இந்த மாந்தி சேருகின்ற பொழுது குருவினுடைய குணங்கள் பாதிக்கப்பட்டு அவருக்கு கெட்ட நடத்தை தான் ஏற்படும். இதுவே குரு வேறு இடத்துல இருந்து இந்த மாந்தியை பார்க்கக்கூடிய அமைப்பு இருந்தால் அந்த ஜாதகர் சிறப்பான ஒரு புத்திசாலித்தனம் உள்ளவராக இருப்பார். குருவுடன் மாந்தி சேர்ந்து ஒரே கட்டத்தில் இருந்தால் அவ்வளோதான், கெட்ட சகவாசம் எங்கிருந்தாலும் வந்து தொற்றிக்கொள்ளும். சுக்கிரனுடன் மாந்தி சேர்ந்து நின்றால் இது வந்து இரண்டு விஷயமாக பார்க்கணும். ஒன்று, ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடன் மாந்தி சேர்ந்து இருந்தால் அந்த பெண்ணிற்கு கெட்ட சகவாசம், கெட்ட நடத்தை உள்ளவள் என்ற பெயர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே வந்து ஒரு ஆணினுடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடன் மாந்தி சேர்ந்து இருக்கிறது அப்படின்னு சொன்னா மனைவியின் மீது இவருக்கு அதிகப்படியான சந்தேகம் ஏற்படும். அவருடைய நடவடிக்கையும் மனைவியினுடைய நடவடிக்கையிலும் சரியில்லாமல் இருக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் அதிகம். மாந்தியினுடன் கேது சேர்ந்து ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு இதயத்தில் ஏதாவது கோளாறு பிரச்சனைகள் ஏற்படலாம். நெருப்பில் அவருக்கு கண்டம் ஏற்படும். அதனால் நெருப்பு விஷயங்களே அவர்கள் கையாளுகின்ற பொழுது பாதுகாப்பாக கையாள வேண்டும். மாந்தியுடன் கேது சேர்ந்து நிற்கின்றவர்களுக்கு. செவ்வாயுடன் மாந்தி சேர்ந்து ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தால் அவருக்கு ஆயுதங்களால் கண்டம். ஆயுதம் என்றால் கத்தி, ஏதாவது இந்த மாதிரி ஆயுதங்களால் பிரச்சனை வரும். எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக இருக்கக்கூடிய ஜாதகர் செவ்வாயுடன் மாந்தி சேர்ந்து நிற்கின்ற ஜாதகர். இவருக்கு உடன் பிறப்புகளால் மிகப்பெரிய தொல்லைகள் எப்பொழுதுமே தொடர்ந்த வண்ணம் இருக்கும்.
அண்ணன் தம்பி பேசாம ஒரே வீட்டில் இருப்பாங்க. இல்லை அண்ணனுக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா தம்பியால் தாங்கிக்க முடியாது, பிரச்சனை வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் செவ்வாயுடன் மாந்தி சேர்ந்து ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தால் உடன் பிறப்புகளால் தான் தொல்லை ஏற்படும். சந்திரனுடன் மாந்தி சேர்ந்து இருந்தால் மனநிலையில் ஒரு குழப்பம், பித்து பிடிச்சவங்க மாதிரி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? சில நேரம் சரியா பேசுவாங்க, சில நேரத்தில் அவங்க பேசுறது என்னன்னே புரிஞ்சிக்க முடியாது, அவங்க செய்கிற வேலையும் என்னன்னே புரியாது. அதை மாதிரி பித்து பிடித்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்றவர்கள் சந்திரனுடன் மாந்தி சேர்ந்து மனநிலையில் குழப்பம் உள்ளவர்களாக இருப்பார்கள். புதனுடன் மாந்தி சேர்ந்து இருந்தால் படிப்பில் ஏதாவது தடை ஏற்படும். அவருடைய புத்திசாலித்தனம் என்பது சற்று குறைவாகத்தான் இருக்கும். அவருக்கு புத்திசாலித்தனமே இல்லை, எல்லாத்துலேயும் வந்து சாதுரியமாக நடந்துக்க மாட்டேங்கிறீங்கன்னு மற்றவர்கள் சொல்கின்ற அளவிற்கு புதனுடன் மாந்தி சேர்ந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு மனநிலையில் அவருடைய புத்திசாலித்தனத்தில் குறைவு ஏற்படலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததெல்லாம் எந்த கிரகத்துடன் மாந்தி சேர்ந்து இருந்தால் அது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. ஒருவேளை இந்த மாந்தியுடன் பாதகாதிபதி சேர்ந்து ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பிரேத சாபம் என்பது உண்டு. மோட்சமடையாத ஒரு சாபம் அவரை சுற்றி இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.